எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஆங்கிலத்தில் எழுதின புஸ்தகமும் தமிழில் அதுக்கு மொழிபெயர்ப்பும் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னால் வரணும்னு முயற்சி பண்ணோம். ஆனால் அது சில காரணங்களால் வர முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த காலகட்டத்தில் இப்போ வந்திருக்கிறது மிக பொருத்தமாக இருக்குது. அது இப்போ தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு ரொம்ப கடினமானது. அதை வந்து ஒரு குறித்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பண்ணணுன்றத அந்த அழுத்தத்தில் நம்ம தோழர் ரமேஷும் நம்ம பள்ளியில் இருந்த டீச்சர் கவிதா அவர்களும் நம்ம மயில் மயிலை பாபு அவருடைய ஒருங்கிணைப்பில் சிறப்பாக செய்திருக்கார்கள். அதான் இந்த புஸ்தகம் இருந்து இப்போ வர முடிஞ்சது. இப்போ ஏறக்குறைய ரெண்டுமே மொழிபெயர்ப்பு தான். அந்த ஆங்கிலத்தில் இருக்கிற ஒரு சப்ஹெட்டிங் தான் அந்த வெறுப்பு அரசியல், ஹேட் பாலிடிக்ஸ், அதான் நமக்கு எதிராக அவர்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து தமிழில் இது பொருத்தமாக இருக்கும்னு சொல்லி தமிழில் அதை வந்து தலைப்பாக வச்சுருக்கோம். இப்போ ரொமிலா தாப்பர் சமீபத்தில் சொல்லியிருக்காங்க, அதாவது அதிதீத தேசியம், எக்ஸ்ட்ரீம் நேஷனலிஸ்டுக்கு ஒரு எதிரி வேணும். இப்போ அந்த எதிரி தான் இதை வந்து நமக்கு இப்போ ஆளுநர் இப்போ பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாலே கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த அரசியல் மூலமாக தான் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் இப்போ மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு வந்து ஏழ்மை, வறுமைக்கோடு கீழ் நிறைய பேர் இருக்காங்க. சுகாதாரம், பொது சுகாதாரம், மருத்துவம் எல்லாம் மோ மோசமான நிலையில் இருக்குது. கல்விக்கும் எல்லாருக்கும் ஏற்கனவே பேசுகிற மாதிரி இப்போ கல்வியும் வந்து பாராட்டுற நிலையில இல்லை. சுற்றுப்புற சூழலும் மோசமாக இருக்குது. அப்படி இருக்க நிலையில இப்போ இதை வந்து மக்களுடைய கவனத்தை திருப்பி விடுறதுக்கு ஏதாவது வேணும். ஏன்னா மக்கள் வந்து ஏதாவது எதிர்பார்க்குறாங்க, அரசு ஏதோ அரசாங்கம் ஏதாவது செய்யணும்னு. அதை திருப்பி விடுறதுக்காக தான் இந்த வெறுப்பு அரசியலை வந்து கையில் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு வந்து ஒரு எதிரி வந்து அவங்களுக்கு ஏற்கனவே ஏற்கனவே கையில் ஒரு எதிரி வச்சுருக்காங்க. அது சிறுபான்மையாராக இருக்கும், ஏதோ ஒரு இதாக இருக்கும். இதை தான் ஹிட்லர் காலத்தில் ஜெர்மனியில் ஹிட்லர் வந்து செய்தார். எப்படி எப்படி ஜெர்மன் வந்து உலக மகாயுத்தத்தில் பெரும் தோல்வி அடைந்தது. வர்சைல்ஸ் ட்ரீட்டிக்கு அப்புறம் அவர்கள் ஏற்கனவே ஒரு அடிமை நாடு மாதிரி வாழும் சூழல் இருந்தது. வாழ்க்கை ஆதாரம் விலைவாசி ரொம்ப உயர்ந்து மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த சூழல் தான் ஜெர்மனிக்கு வந்து ஹிட்லர் அந்த மக்களுடைய கவனத்தை எப்படி ஒரு யூதர்களால் தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு கவனத்தை ஏற்கனவே அவர்களுடைய அதிருப்தி, அரசியல் தெளிவு இல்லாத காரணத்தால அவருடைய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுகிறார். இதே தான் இத்தாலியில முசோலினியும் செய்தார். எந்த இது தாங்கள் இந்த ரோமன் எம்பரர் சீசர் காலத்துக்கு மாதிரி நம்ம போகணும், நம்மளுடைய எம்பையர் உலகம் பூராவும் ஆண்டது, அதே மாதிரி நம்ம ஆளணும், மக்கள் பிரச்சனைகள் சொல்லவில்லை, மக்களும் வந்து மறந்து விட்டார்கள் அவங்க பிரச்சனை எதுதான். இப்போ அந்த சூழ்நிலையில தான் முசோலினி ஆட்சிக்கு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முப்பதுக்குள்ளதான். இங்க இருக்கிற தலைவர்கள்ல ஆளுங்கட்சியில முன்னோடிகளாக இருந்த டாக்டர் மூஞ்சி என்ற ஒரு இத்தாலியில போய் முசோலினி கிட்ட பாடம் கத்துக்கிட்டு வந்தாரு. இங்க ரொம்ப அவர் வந்து பெருசா சிலாயித்து போகிறாரு. அங்க இருக்கிற இராணுவ கட்டமைப்பு அது மாதிரி இருக்கணும், சொன்னா மக்கள் கேட்பாங்க, அதை வந்து இந்தியாவிலேயும் நம்ம பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு இதை தான் உபயோகப்படுத்தணும் அப்படின்றாரு. இது எளிமையா வந்து கண்ணன் கோபிநாத் ஐஏஎஸ் சொல்றாரு, அதாவது பெரும்பான்மையார் மனசுல வந்து ஒரு வஞ்சிக்கப்படுகிறோம் என்ற எண்ணத்தை, சிறுபான்மையால் வஞ்சிக்கப்படுகிறோம் எண்ணத்தை மனசில் வைக்க வேண்டும். அது வந்து கெட்டியா பிடிச்சிடும். மக்கள் அவர் பிரச்சனையை பற்றி நினைக்க மாட்டார்கள். அதை வந்து நீங்க வந்து அப்போ எளிதாக அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொல்றாரு. அந்த அதுக்காக தான் அந்த புஸ்தகத்தினுடைய குறிக்கோளே. இப்போ இப்போ இவ்வளவு நடந்தாலும் இதை எதிர்த்து அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் பல ஜனநாயக முறையில் போராட்டம் நடத்தி அதை ஓரளவு வென்று வருகிறார்கள். கடந்த இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே அதுக்கு ஒரு சா சான்றாகும். ஆனால் இதுக்கு முக்கிய மக்கள், இந்த சிவில் சொசைட்டி, மக்கள் சமூகம் என்பது அது ஒரு தெளிவு பண்ணணும். அப்போ மக்கள் சமூகம் எல்லாருமே மக்கள் சமூகம் தான். இங்க இருக்கிறவங்களும் சரி, சாதாரண மக்களும் சரி, ஏழை மக்களாலும் சரி, எந்த நாட்டுப்புறத்தில் இருந்தாலும் பட்டணத்தில் இருந்தாலும் அவர்களெல்லாம் மக்கள் சமூகத்துல ஒரு தெளிவு வேணும். தெளிவு தெரிந்தால்தான் நமக்கு எல்லாருக்கும் உணவு, எல்லாருக்கும் சிறந்தான மருத்துவம், சிறப்பான கல்வி எல்லாமே சிறப்பாக கிடைக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். மிச்ச மதம் இதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம். அதை வந்து மக்களை புலப்படுத்த கூடாதுன்றது ஒரு உணர்வு தோன்றும். அந்த தாக்கம் அவர்கள் எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அந்த தாக்கம் வந்து எல்லார் மேலும் இருக்கும். அப்போ தலைவர்களும் அது போல்தான் உருவாக உருவாகி வருவார்கள், ஆட்சி செலுத்துவார்கள். இது நம்ம நாட்டை மாத்திரம் இல்லை, உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை தான் இருக்கு. இப்ப அமெரிக்காலே சமீபத்தில் இப்போ ட்ரம்ப் வந்து ஜனாதிபதியாக ஜெயிச்சிருக்காரு. அப்போ வந்து அவர் என்ன பத்திரிகைகள்லாம் எழுதுனாங்கன்னாக்கா, எவ்வளோ குற்றங்கள் சாட்டப்பட்டு ஃபெலனி என்று கன்விக்ட் ஆனவர் அவர் வந்து ஜனாதிபதியாக திருப்பி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படின்னாக்கா அது எப்படி மக்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் முதல் தடவை தோத்த போது கூட ஏற்கனவே ஒரு பாதிக்கு பாதி மக்கள் அவருக்கு வாக்களிக்கிறாங்க. அப்போ ட்ரம்புடைய ஆயுதம் என்ன? அவர் வலதுசாரி அதிகம் சொல்றாங்க, அதை விட்டுருவோம். அந்த வெறுப்பு அரசியல் தான் கையில எடுக்கிறாரு. வெறுப்பு அரசியல் எடுத்து எல்லாம் வெளியில இருக்கிற குடியேறவங்க எல்லாம் வந்து உங்க வேலையை ப இது பண்றாங்க. அவங்க இப்ப சமீப எலெக்ஷன்ல கூட மெக்சிகோல இருந்து வர இமிகிரன்ஸ் தான் எல்லாம் இது பண்றாங்க, நம்ம கலாச்சாரம் போயிடும், அவங்க கலாச்சாரம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்தலை ஏற்படுறாரு. மக்களுக்கு இந்த மாதிரி வளர்ந்த நாடுகள்லயே அந்த தெளிவு கிடையாது. அது யூகேயா இருந்தாலும் சரி, யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இதே பிரச்சனை தான் இருக்கு. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ரொம்ப. எல்லா பிரச்சனைகளும் பொருளாதாரத்திலும் சரி, கலாச்சாரத்திலும் சரி, எதுனாலும் நம்ம பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறோம். அதே சமயத்துல பல பகுதிகளில் இருக்க மக்கள் நம்ம விட மோசமான சூழ்நிலையில இருக்காங்க. குறிப்பா போனா இன்னைக்கு வந்து இப்போ வெஸ்ட் ஏசியால இருக்கும் போர் எத்தனை லட்சக்கணக்காக, அதாவது ஒரு சின்ன அந்த போர்ல அதிகாரப்பூர்வமான அறிக்கைப்படி நாற்பத்தைந்தாயிரம் பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா லான்செட் என்ன சொல்றது, ஒரு புகழ்பெற்ற பிரிட்டிஷ் ஜேர்னல், அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டா எடுத்துக்கலாம். ஒரு தப்பு ஏற்பட்டா அவங்களே அதை டிஸ்டோன் பண்ணி அதுக்கு யாரு பொறுப்போ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த லான்செட் பத்திரிகையில இறந்தவங்க வந்து மார்ச்சரியில வந்து கணக்கு போட்டதா நாற்பத்தஞ்சாயிரம். ஆனால் அந்த குண்டு அடிபட்டு அந்த கட்டடங்கள் விழுந்து கால் கை இழந்து இறந்தவர்கள் அதிக பேர் இருக்கிறார்கள், சுமார் ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ இதுல வந்து அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டது நாற்பது சதவீதம் குழந்தைகளும் பெண்களும் தான். இந்த குழந்தைகள் பாதிக்கப்படுறதை நம்ம படிக்கும்போது, உண்மையான சம்பவங்களை படிக்கும்போது நம்முடைய இதயத்தை உருக்குவதாக இருக்கின்றது. இதை ஒரு பதிவுப்பட்ட சம்பவ செய்தி, சிரியாவிற்கு அகதி குழந்தை இறக்கும் தருவாயில் நான் வந்து கடவுள்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லி இறந்துருது. இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வந்து எல்லா பத்திரிகையிலும் வந்தது. காசால பத்து வயசு குழந்தை வந்து பெண் உயிர் எழுதுறான். நம்ம வயசானவங்க பெரிய சொந்த சொத்து வச்சிருக்கிறவங்க உயில் எழுதுவாங்க, பின்னால பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ட்டு. பத்து வயசு பொண்ணு நல்லா விளையாடிட்டு இருக்க உயில் எழுதுறான். அவ உயிரில் என்ன எழுதுறான்னா, என்னுடைய விளையாட்டு பொம்மையில இவங்க கொடுங்க, என் தம்பி கொடுங்க, அவளுக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க அண்ணன், அண்ணனுக்கு பொறுத்த அதிகமாக எழுதி வைக்கிறான். எல்லாம் இந்த விளையாட்டு பொம்மை கொஞ்சம் சில்லறை சா சேர்த்தது இதெல்லாம். அது என்ன பரிதாபம்னா, அந்த பெண்ணும் சரி, யாருக்கு அதிகமாக கொடுக்கணும்னு உயில் எழுதி வச்சாலோ ரெண்டு பேருமே ஒரே இடத்துல புதைக்கப்பட்டார்கள்.
ஆனால் இதை வந்து அந்த மக்கள் சமூகம், அரசு ஒரு நிலை எடுக்குதா அது வேற, அது பண்ண மக்கள் சமூகம் எப்படி பார்க்குது? அமெரிக்கா, அதாவது இஸ்ரேலில் இருந்து இதை ஒரு கருவியாக உபயோகப்படுத்தப்பட்டாலும் பேரரசு அமெரிக்கா தான் இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம். ஆனால் அப்படிப்பட்ட நாட்டிலே மக்கள் குறிப்பாக பெரும்பான்மையோர் போரை விரும்பவில்லை. அவங்க வந்து காசால அமைதியாக இருக்கணும்ன்றாங்க. குறிப்பாக இளைஞர்கள் பல்கலைக்கழகத்தில் அவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுப்ப எடுக்கப்பட்டாலும் அதை மீறி போராடுறாங்க. இப்போ அதில் இருக்க நிறைய பேருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல என்ன ஆச்சுன்னு தெரியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என்ன ஆச்சுன்னு தெரியாது. சமீப பத்திரிகைகளை படிக்கிறாங்க, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு தான் படிக்கிறாங்க. ஆனால் இப்படி வந்து ஒரு கொல்லப்படுறது வந்து தவறு அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து அவர்கள் வந்து அது எப்படி அவங்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்துறாங்கன்னா, அவர்கள் பொருள்களை, இஸ்ரேலிய பொருட்களை பகிஷ்கரிக்கணும், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், தடுப்பாணைகள் போடணும். இதை தான் தென்னாப்பிரிக்கா வந்து ஆப்பர்டைட் ரெஜிம் எதிர்த்து போராடும் போது இந்த ஆயுதங்கள் தான் உலகம் முழுவதும், குறிப்பாக அமெரிக்கா, இப்போ அமெரிக்கா யூரோப்பிய நாடுகள் வந்து ஏகாதிபத்திய நாடுகள் என்று இருந்தாலும் அங்கே வாழ்கிற மக்கள், இளைஞர்கள் வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து சிவில் சமூகம், மக்கள் சமூகம் வந்து இதை வந்து ஒரு செய்தியாகவே இப்போ தினத்தந்தியை பார்த்தீங்கன்னா நிறைய செய்தி வருது, அங்கே விபத்து, இங்கே விபத்து, அந்த இது அது மாதிரி ஒரு இது பதி கடந்து போயிட்டு இருக்கோம். அதனால இதை மக்கள் சமூகத்தை வந்து நம்மளுடைய கடமை, எல்லாருக்கும் ஒரு பங்கு இருக்கு. அதாவது மக்கள் சமூகம்னா அரசியல் கட்சி மாதிரி நான் என்ன செய்ய முடியும், கட்சியில வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து பக்கத்தில் இருக்கவங்க சொல்லலாம், அவங்க பக்கத்தில் இருக்கவங்க சொல்லலாம். அது ஆசிரியராக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும், வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் இதை வந்து மக்கள் சமூகம் வந்து எப்படி அது உருவாகுது அது முக்கியம். ஏன்னா சில கருத்துக்களை நம்ம ஆழமாக பேசுகிறோம். இன்னைக்கு ஜாதி இது ஜாதி ஆதிக்கம்னு பேசுகிறோம். ஆனால் நிறைய நேரத்தில் மக்கள் வந்து அது இயற்கையாக இருக்கு, அது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அதை ஏற்றுக்கிறாங்க, அது எதிர்க்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இதில் வந்து அதே மாதிரி இப்போ ஊழல் பற்றி இப்போ நிறைய பத்திரிகைகள் வருது. இது நம்ம ஐஏ சகாயமே அதை வந்து நிறைய வந்து எக்ஸ்போஸ் பண்ணி கோர்ட்டு மூலமாக பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மக்கள் இப்போ ஒரு சின்ன உதாரணம், எனக்கு இது வந்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு கான்ஃபரன்ஸ் போகும்போது நான் வந்து ஜெய்ப்பூர்ல இருந்து டெல்லிக்கு போனோம். அப்போ நமக்கு சொந்தக்கார பேர் தான் டெல்லியில் வந்து அந்த தமிழ்நாடு பெட்டாலியனில் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணுறாரு. அப்போ அவர் அங்கே அங்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், ரொம்ப நல்ல பையன், என்னை வந்து வழியெல்லாம் எடுத்து அனுப்பிச்சு ஊரெல்லாம் சுற்றி காமிச்சு நைட்டு கூட நீங்கள், நான் ஆக்சுவலாக அவரை கான்டாக்ட் பண்ணது ஒரு டெல்லியில் ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க, ரூமெல்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டாம், எங்களுடைய குவார்ட்டர்ஸ்லேயே இருந்துருங்க எல்லாம் பண்ணார். பேசிகிட்டு இருக்கும்போது தம்பி சொன்னார், நான் வந்து ஸ்டேஷன் டியூட்டி கேட்டுற போகிறேன் இதை விட்டுட்டுன்னு. என்ன இதை உங்களுக்கு யங்ஸ்டர் தானே, ஜாலியாக தானே இருக்கும். இல்லை அங்கிள், ஏதாவது நாலு காசு பார்க்கணுன்னா அப்படி பா அதான் பார்க்க முடியும். அப்போ மக்கள் இளைஞர் மனசுல இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்ட உண்மை. இதை வந்து நம்ம வந்து ஒரு அவநம்பிக்கை அவநம்பிக்கை இதை திருத்த முடியாது, இப்படிதான் இருக்கும்னு பல காலம் நம்பி இருந்தது, அதை மாற்றணும். இப்போ அதை இப்போ இப்போ பன்னீர்செல்வம் சார் கூட சொன்னார், நம்பிக்கை முக்கியம்னு. அதான் நம்பிக்கை தான் இப்போ அதான் கிராம்சி இதில் முக்கியமான ஒரு தராகம் வந்து என்னன்னா, அறிவு சார்ந்து இருந்தால் அவநம்பிக்கை அதை ஏற்படும். ஆனால் மக்கள் ம நம்ம மனசுல உறுதியாக ஒரு நம்பிக்கை வேணும். இப்போ அது வெளியில பெரிய விஷயம், இப்போ காசாவே எடுத்துட்டா கூட நீங்க பார்த்தீங்கன்னா காசா வந்து ஒரு பக்கம் ஈஜிப்டு, ஒரு பக்கம் மெடிட்டரேனியன், இன்னொரு பக்கம் இஸ்ரேலு, ஒரு சாண்ட்விச் தான் இருக்கும். இருபது லட்சம் மக்கள் தான், டூ பாயிண்ட் டூ மில்லியன் தான் இருப்பாங்க. அவங்களால எப்படி என்ன ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு ஒரு பெரிய ஏகாதிபத்தியம், அவன் நவீன ஆயுதங்கள் இப்ப கூட பிடன் அனுப்பிச்சிருக்காரு, அந்த நவீன ஆர்ட்லரி, இதை வந்து அதை ஆப்ரேட் பண்றதுக்கு சோல்ஜர்ஸும் அனுப்பிச்சிருக்காரு, அந்த பத்திரிகையில படிக்கிறோம். இதை எடுத்து எப்படி ஒரு சின்ன பாப்புலேஷனை இவ்வளவு கஷ்டப்பட்டு இதுக்கு முடியுமா? கதையில கூட நம்மளால இதை படிக்கிறது இல்லை. ஆனா அவர்களுக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை, நாம் இல்லாட்டா கூட நம்ம சந்ததியார் வாழ முடியும் அப்படின்னு. இதே போலதான் இப்ப இன்னைக்கு ஊழல் பத்தி ஆயிரம் பேசலாம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காலங்காலமா நடக்கிறது, நீங்க எல்லாம் பழைக்கிற வழியை பாருங்க, இதை சும்மா பேசி இது பண்ணாதீங்க, நம்ம சொந்தக்காரங்க நம்ம பேசிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் மக்கள் மனசுல வந்து இந்த சமூக மாற்றம் வரணும்னாக்கா ஒரு விழிப்புணர்வு அது வந்தால்தான் அது எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும் அதை நம்ம தனித்தனி இதை பார்க்குறோம். உதாரணங்கள் அப்படி இல்லாம மக்கள் கூட்டமா வந்து ஒரு மனநிலை மாறினா ஒரு பெரிய வெளி விழிப்புணர்வு வரும், பெரிய மாற்றங்கள் வரும், நம்பிக்கை ஏற்படும். அதுக்கு அடிப்படையில தான் இந்த புஸ்தகம் வந்து ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வந்து இது பல வருடங்கள் ஆனாலும் அதை வந்து இது வந்து ஏதாவது ஒர்த்தா இருக்கும், இது மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி இந்த சொன்ன மாதிரி கடைசியா இந்த கோவிட் இதே இது வந்து பெரிய கொடிய நோய். ஆனால் அமெரிக்கா, யூகே, அமெரிக்கா விட்டுருங்க, யூகே வந்து பெஸ்ட் சிஸ்டம் அந்த நேஷனல் ஹெல்த் ஸ்கீம்ன்றது. அவர்களே தலைமையில் இருக்கிறத பங்கல் பண்ணனால எப்படி இறப்புகள் அதிகமாச்சு. அமெரிக்கா ஏற்கனவே தெரிஞ்சதுதான், இந்தியா அவங்க சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் சின்ன நாடுகள், கியூபா கூட சோசியலிஸ்ட் நாடு இல்லை, சின்ன நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், இங்கே இருக்க ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருந்த பாகிஸ்தானுக்கு ஒரு சில செய்திகள் மறைக்கப்பட்டிருக்கல. நமக்கு ம தினத்தந்தியில அந்த காலத்தில் ஸ்கோர் போடுவோம், ஒவ்வொரு கண்ட்ரியும் போட்டு பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை, இறப்போர் எண்ணிக்கை அது போட்டு போட்டுருப்பான். அதில் ஒரு பத்து நாடுகள், அமெரிக்கா, இந்தியா, அமெரிக்கா இந்தியா எப்பவுமே அதில் போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டாவது மூணாவது இருந்து சில இடத்துல ஒன்றாவது வந்திருக்கோம். நான் வந்து அதெல்லாம் இப்போ கட் பண்ணி கூட வச்சுருந்தேன். ஒரு இன்ட்ரெஸ்ட் பாகிஸ்தான் போடுவான். இங்கே பாகிஸ்தானில் வந்து ஆயிரக்கணக்கில் தான் இறந்துருக்காங்க. என்னன்னு பார்த்தா அவருக்கு டெக்னாலஜியும் சரி, சயின்ஸ்லையும் சரி, எல்லாத்தையும் நம்மளோட பின்தங்கி இருக்காங்க. ஆனால் அப்போ இருந்த தலைவர் இம்ரான் கான் எங்களுக்கு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, எங்களால் முடியாது. அதாவது ஒரு பெரிய இங்கே போட்டாங்களே ஒரு மார்ஷல் லா மாதிரி லாக்டவுனு, வெளியில போகக்கூடாது, இதுவும் போகக்கூடாது அப்படின்னு, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்க. வேற வழி இல்லாமல் அவங்களுக்கு வந்து அதை யோசிச்சு பண்ணாங்களோ இல்லையோ, அது கடைசியில் அங்கே வந்து மார்டாலிட்டி ரொம்ப இறப்பு விகிதம் ரொம்ப கம்மியாக இருந்தது. அது மாதிரி மக்கள் இதெல்லாம் சிந்திக்கணும். இதை வந்து இப்போ சம் அதாவது இப்போ இந்த சமீபத்தில் ஜூனியர் வந்து முசோலினியை பற்றி ஒரு கதை வரும். அதில் வந்து சில உண்மையெல்லாம் இருக்கும், சில தவறான இருக்கலாம். ஒரு பெரிய இயற்கை பேரிடர் வந்துட்டான், நிறைய பேர் இறந்துட்டாங்களாம். அப்புறம் மக்கள்லாம் சொல்றாங்களா, அப்பா முசோலினி இருந்தாலே இவ்வளவு பேர் தான், கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க, அவர் இல்லைன்னா எவ்வளவு பேர் இருக்குன்னு. அப்படிப்பட்ட ஒரு மனநிலைய நம்ம வந்து இது அறிவுஜீவிகள் கிடையாது, சாதாரண மக்கள், மக்கள் சிவில் சொசைட்டி அது வந்து விழிப்பா இருந்தாதான் நம்ம வந்து இது ஒரு மாற்றம் காண முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த புத்தகம். இப்போ இவர் பன்னீர்செல்வமும் ஒரு பெரிய எமினன்ட் செலிபிரிட்டி, இந்தியிலேயே அவர் வந்து எடிட்டராக இருந்தவர். அப்புறம் ரோஜா முத்தியா லைப்ரரியிலும் இன்னைக்கு எம்டியா இருக்காரு. அப்புறம் அத்த கனக சபை சொல்ல விஎம்எஸ்லாம் ரொம்ப சீசன்டு மார்க்சிஸ்ட் லீடர், சாதாரண அரசியல்ல இருந்து பெரிய அரசியல் தெரியும். அவர் வந்திருக்காங்க, நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, அது பயனுள்ளதாக இருக்குன்னு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.